வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். நாற்பத்தி நான்காவது கவிதை இன்று. பாங்கான குருக்களை நாம் போற்றிக் கொண்டோம், பாரினிலே பயம் தெளிந்தோம், பாசமற்றோம், நீங்காத சிவசக்தி அருளை பெற்றோம், நிலத்தின் மிசை அமர நிலை உற்றோம் அப்பா, தாங்காமல் வையகத்தை அழிக்கும் வேந்தர் தாரணியில் பலருள்ளார், தருக்கி வீழ்வார். ஏங்காமல் அஞ்சாமல் இடர் செய்யாமல் என்றும் அருள் ஞானியரே எமக்கு வேந்தர். பாரதி இந்த உலகிலேயே நாம் இறைவனைப் போல் வாழ்வதற்குண்டான ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க. ரொம்ப சிம்பிள் அது. இப்படி அற்புதமான குரு கிடைச்சாங்க இல்லையா? நான் செய்ததெல்லாம் எனக்கு வாய்த்த இந்த குருமார்களை நான் போற்றி என் மனதில் அவர்களை வைத்து கொண்டேன். அதனால எனக்கு என்ன நன்மை கிடைச்சதுன்னா, இந்த உலகத்தில் நான் பயமில்லாமல் வாழ முடிந்தது. அருட்தந்தை அழகா சொல்லுவாங்க, பயத்துக்கெல்லாம் மூலம் பாசமும் பற்றும். எங்க உங்களுக்கு பாசம் இருக்கிறதோ, பற்று இருக்கிறதோ, நீங்கள் ஒரு நாளும் பயத்திலிருந்து விடுபட முடியாது. அதுதான் இங்க பாரதி சொல்றார். எதனால எனக்கு பயம் தெளிந்தது என்றால் பாசமற்றேன். நான் இந்த பந்த பாசங்களில் சிக்கிக் கொள்ளாமல் அதை அறுப்பதற்கு காரணமாக அமைந்தது இந்த குருபிரான்கள் தான். அப்போ பயம் ஏன் இல்லை? பாசம் இல்லாததுனால. பாசம் விடுவதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. இறைவனது அருளால் நான் இந்த பாசத்திலிருந்து விடுதலை பெற்றேன். எப்போ பந்த பாசங்களிலிருந்து விடுபட்டேனோ அப்பவே நான் இந்த பூமியில் தேவநிலை பெற்றுவிட்டேன். அதே போல நீங்க அரசர்கள் அரசர்கள்னு யார சொல்றீங்க? பொறுமை இல்லாமல் போரின் மூலமாக இந்த பூமி பந்தை அழிக்கின்ற அரசர்கள் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் தங்களுடைய இந்த ஆணவத்தினால சீக்கிரமே அழிந்து போறதை நாம் பார்க்கிறோம். இவர்கள் எல்லாம் உண்மையான அரசர்கள் அல்ல. எதற்குமே ஆசைப்படாமல், பயப்படாமல், யாரொருவருக்கும் துன்பம் கொடுக்காமல் என்னாலும் அருள் புரிந்து கொண்டிருக்கின்ற இந்த குருமார்கள், மெய்யறிவாளர்கள் தான், ஞானியர்கள் தான் உண்மையில் நம்மை ஆளுகின்ற மன்னர்களாவார். என்னைக்கு ஞானிகளை அரசர்களாக நாம் போற்றுகிறோமோ அன்றைக்கு நம்முடைய வாழ்வின் துன்பமெல்லாம் நீங்கி இந்த உலகிலேயே நாம் இறைவனைப் போல் வாழ முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.